Hi friends, welcome Sri Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெட்ஹில்ஸ் எஸ்கேஎல்எஸ் மால் பக்கத்தில் இருக்க ஆலடிபட்டியான் தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான இடம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. மினி டிஃபன்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்க்கு தான். அதுக்கு பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா இட்லி, மசால் தோசை, பொங்கல், வடை, ஒரு கோதுமை கேசரி, மூணு சட்னி, சாம்பார். ஸோ ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஸோ தெரியாதவங்களாம் பா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது மினி டிஃபன். அதே மாதிரி குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. நேற்று ஸ்ரீபாப்பா டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஸோ குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி அங்கே சாப்பிட்டாங்க, கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேசஸ் இருக்குது. நேற்று கொஞ்சம் ஃப்ரீயாக வேறு இருந்தது. எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும். ஸோ வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்னஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். நேற்று நாங்கள் போன டைம் கொஞ்சம் கூட்டம் இல்லை. இல்லைனா நீங்கள் after seven thirty eight ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸாக வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெட்ஹில்ஸில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் இங்கே இந்த மினி டிஃபன்லாம் கொடுக்குறது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா காஃபி வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ருபீஸ், டீ வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நேற்று நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம் ஃபைனலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள், போய் பாருங்கள். பாய். ஸ்ரீ ஷேஷன், అక్కడనే అక్కడే ఉండు. ప్లాంట్ టచ్ చేయి, ప్లాంట్ టచ్ చేయి, అక్కడ టచ్ చేయి, లీఫ్ టచ్ చేయి నాన్న, టచ్ చేయి. అట్నే ఇటు తిరుగు.